ஜாய்கார்ஸ் பழைய பாளையம்ல இப்போ நீங்க என்ன வண்டி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா வோக்ஸ்வேகன் போலோ ஹைலைன் வேரியன்ட்டா பார்த்துட்டு இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டியில உங்களுக்கு A C, power steering, power windows, A B S, air bag, leather seat cover எல்லாமே வந்துடும். வண்டியில எந்த விதமான டென்ட் ஸ்கிராச்சஸ்ல எதுவுமே கிடையாது. வண்டி ரொம்ப சூப்பராகவே இருக்கு. நீங்க எதனா வோக்ஸ் வேகன்ல போலோ பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வண்டி வந்து பாருங்க. வண்டி ரொம்ப சூப்பராகவே இருக்கு. ஸோ மைலேஜ் வைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு போலோ டீசலுங்கிறப்ப உங்களுக்கு ஒரு நல்ல மைலேஜ் கிடைக்கும். ஸோ நீங்க பாத்துட்டு இருக்கீங்கன்னா இதை நேர்ல வந்து பாருங்க, பெஸ்ட் பிரைஸ்ல எடுத்துக்கலாம். லோன் ஆப்ஷனும் அவைலபிளா இருக்கு. லோன் வேணாலும் சொல்லுங்க, நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோம்.
ஹே கைஸ், இன்னைக்கு ஈரோடு ஜாய் கார்ஸ் நம்ம இப்போ என்ன வண்டி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் தான் பார்க்க போறோம். ஸ்விஃப்ட்ல இது Z X I variant, top end variant. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடிச்சு. ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்தே ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இன்னைக்கு வரைக்குமே. இந்த வண்டியோட ஃபீச்சர்ஸ் என்ன வரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், கம்பெனி ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க, டாப்லாம் ஆல்டர், ரூஃப்லாம் ஒயிட் கலர் பெயிண்ட் பண்ணி ஸ்பாய்லர்லாம் போட்டிருக்காங்க. வண்டி நல்லா இருக்கும். டயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டயருமே உங்களுக்கு அபவ் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கும். வண்டி அவ்வளோ மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நம்ம ஆஃபீஸ் எங்க லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பழையபாளையம் எம்ஆர்எஸ் பேக்கரி ஒட்டி உள்ள வந்தீங்கன்னா ஜாய் கார்ஸ்னு சொல்லிட்டு நம்ம ஆஃபீஸ் இருக்கு. ஒரு தாட்டி நம்ம ஆஃபீஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு எல்லா கார்ஸுமே பிடிக்கும். நேரில் வந்து ஒரு தாட்டி பாருங்க. ரெகுலர் நம்ம கார் வீடியோஸ் நீங்க பாக்குறதுக்கு ஈரோடு ஜாய் கார்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணுங்க. Thanks. ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் இருக்கு. ஓட்டி டிரைவர் ஒரு சின்ன வண்டி வேணும் அப்படின்னு நீங்க பாக்குறீங்களா? வாங்க நம்ம இந்த வண்டி பார்க்கலாம். ஹாய் கைஸ், நீங்க ஈரோடு ஜாய் கார்ஸ் என்ன வண்டி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா மாருதி செலிரியோ தான் பார்க்க போறோம். செலிரியோல விஎக்ஸ்ஐ ஆப்ஷனல் வெஹிக்கிள். ஆப்ஷனல் உங்களுக்கு ஏபிஎஸ் ஏர் பேக் வந்துரும். இது பாத்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். உங்களுக்கு கிலோமீட்டர்ஸ் அறுபத்தாயிரம் தான் ஓடி இருக்கு. இது பாத்தீங்கன்னா நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. டயர்ஸ்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ninety percentage ninety five percentage இருக்கு. ஸ்டெப்னி சேர்த்து தான் சொல்றேன். இதோட ஃபீச்சர்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துரும், பவர் விண்டோ வந்துரும், நாலு விண்டோ, மிரர் அட்ஜஸ்டபிள் வந்துரும். அதில் சீட் கவர் போட்டிருக்காங்க, கட்மேட் போட்டிருக்காங்க, சோனி ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க. வண்டி நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு ஒரு சின்ன இன்ட்ரெஸ்ட் ஸ்கிராச்சஸ் கூட இருக்காது. உங்களுக்கு நல்ல ப்ரொஃபைலோட வாங்க, வெறும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் அறுபதாயிரம் எட்டுவாங்க. இந்த வண்டி உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். எனக்கு பேங்கிங் சைடு லோன் வேண்டாம், லோக்கல் ஃபினான்ஸ் வேணும் அப்படின்னாலும் ஒரு ரெண்டரை லட்ச ரூபா வரைக்கும் நான் உங்களுக்கு லோன் பண்ணி தரலாம். நம்ம ஆஃபீஸ் எங்க லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பழையபாளையம் எம்ஆர்எஸ் பேக்கரி விட்டு உள்ள வந்தீங்கன்னா ஜாய் கார்னு சொல்லிட்டு நம்ம ஆஃபீஸ் இருக்கு. நம்ம ஆஃபீஸ் வந்து ஒரு தாட்டி விசிட் பண்ணி பாருங்க. இருக்கிற கார்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா ஜாய் கார்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குவாலிட்டி தான். அதே மாதிரி நம்ம ரெகுலர் வீடியோஸ் நீங்க பார்க்கணும் அப்படின்னா ஈரோடு ஜாய் கார்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஜாய்கார்ஸ் பழைய பாளையம்ல இப்போ நம்ம என்ன வண்டி பார்த்துட்டு இருக்கோம்னா வோக்ஸ்வேகன் வென்டோ ஹைலைன் வேரியன்ட்டை பார்த்துட்டு இருக்கோம். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு, செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, power windows, A B S, air bag, alloy wheels எல்லாமே வந்துடும். வண்டியை பொறுத்தவரையும் வண்டி ரொம்ப சூப்பராகவே இருக்குது. ஓட்டுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. உங்களுக்கு ஃபியூயலும் பாத்தீங்கன்னா டீசலு. உங்களுக்கு மைலேஜ் வைஸ் வண்டி ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஃபுல் இன்சூரன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட்ல இருக்கு. கஸ்டமர் இதுக்கு என்ன பிரைஸ் கோட் பண்றாருன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கஸ்டமர் கோட் பண்றாரு. நெகோஷியபிள் பிரைஸ் தான். உங்களுக்கு சிபில் ஸ்கோர்லாம் நல்லா இருக்கு அப்படின்னா ஒரு மூன்றரை லட்சம் வரையுமே உங்களுக்கு பேங்க் சைட்ல லோனே கிடைக்கும். ஸோ வண்டி நேர்ல வந்து பாருங்க. வண்டி பாடி லைன் ஆகட்டும் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு.
வணக்கம் மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபீஸ்டா கிளாசிக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வெஹிக்கிளோட ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. இந்த வெஹிக்கிளோட கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ஏசி நல்லா கண்டிஷனில் இருக்குங்க. Power steering and power windows வந்துடும். பவர் விண்டோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு நாலு விண்டோவுமே பவர் விண்டோ தான். இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குங்க. எங்கேயுமே டென்டோ கிராச்சோ எதுவுமே ஆகலை. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து உங்களுக்கு நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க, ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லாம் கிடையாது. மக்களே, இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம். ஹாய் மக்களே, வேல்ஸ் வேகன் போலோ லோ ப்ரைஸில் பார்த்துட்டு இருக்கீங்களா? ஸோ இந்த வெஹிக்கிளை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. ஹைலைன் வேரியண்ட்டு டாப் எண்ட் மாடலுங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. வெஹிக்கிளோட ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் நாற்பத்தஞ்சு, உங்களுக்கு திருச்சி ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கிறது ஈரோட்டில் இருக்குங்க. ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூத்தாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. A C working condition, A B S brake, dual airbag வந்துருங்க. அலாய் வீல் வந்துருங்க. ரிவர்ஸ் கேமரா வந்துருங்க. ரிமோட் லாக் இருக்குங்க. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாற்பது கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல என் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே வீவர்ஸ், நன்றி, வணக்கம். வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைர் தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஜெட்டக்ஸே வேரியண்ட்டுங்க, டாப் எண்டு மாடலு, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. நல்லா வெல் மெயின்டெடுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வெஹிக்கிளுக்கு எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட்டில் தான் இருக்குது. வெஹிக்கிளோட ஃபியூயல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க, பியூர் பெட்ரோலு. கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டைன் பண்ணியிருக்காங்க இந்த வெஹிக்கிளை. எடுத்ததுலேருந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு full and full company service தான் பண்ணியிருக்காங்க. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி பத்தாயிரரூவா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. இந்த வெஹிக்கிள் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. வெஹிக்கிளுக்கு ஏபிஎஸ் வந்துருங்க, டூஎல் ஏர் பேக் வந்துடும், அலைன்மெண்ட் வீல் வந்துடும், power steering and power windows வந்துருங்க. ஓகே வியூவர்ஸ், நீங்கள் நேரில் வாங்க, ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.
நல்ல ப்ரொஃபைலோட வெறும் ஐம்பதாயிரம் எடுத்துட்டு வாங்க, இந்த காரை நீங்க சொந்தமாக்கிக்கலாம். ஹாய் கைஸ், இந்த ஈரோடு ஜாய் கார்ஸ் நம்ம என்ன வண்டி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா நிசான் டாட்சன் தான் பார்க்க போறோம். இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இது கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா அறுபத்தெட்டாயிரம் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் இருக்கிறதா. வண்டி நல்லா வெல் மெயின்டைன் பண்ணிருக்காங்க. வந்து ஓட்டி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். ஃபீச்சர்ஸ் பாத்தீங்கன்னா ஏபிஎஸ் வந்துரும், பவர் ஸ்டேரிங், ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துரும். காஸ்ட்லியான லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. வண்டி ஏசி நல்லாவே இருக்கும். கோட்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தி ஆயிரம் ரூபாய் கேக்குறாங்க. ஒரு நல்ல ப்ரொஃபைலோட ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் எடுத்து வாங்க, இந்த வண்டி நீங்க சொந்தமாக்கிக்கலாம். நம்ம ஆபீஸ் எங்க லொகேட் இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஈரோடு பழையபாளையம் எம்ஆர்எஸ் பேக்கரி கட்குள்ள வந்தீங்கன்னா ஜாய் கார்ஸ் நம்ம ஆபீஸ் இருக்கு. நம்ம ரெகுலர் கார் வீடியோஸ் நீங்க பாக்குறதுக்கு ஈரோடு ஜாய் கார்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணுங்க.
இப்போ நீங்கள் நம்ம ஜாய் கார்ஸில் என்ன வண்டி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா Maruti Suzuki WagonR V X I plus variant தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. கிலோமீட்டர் வந்து தொண்ணூறாயிரம் ஓடி இருக்குது. Proper company service record. வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A C, power steering, power windows, air bag, alloy wheels, audio system எல்லாமே வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னா ஃபியூயல் வந்து உங்களுக்கு பெட்ரோல் வெஹிக்கிள். வண்டி ஓட்டுறதுக்கு வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்குது. உள்ள இன்டீரியர்ஸ்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். சீட் கவர்ஸ் எல்லாம் ரொம்ப நீட்டாகவே போட்டிருக்காங்க. ரொம்ப ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி நல்லா வச்சிருக்காங்க. இதுக்கு அவங்க என்ன ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா கஸ்டமர் கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் வேகனார் வந்து ஒரு நியூ ஷேப்பில் எதனா பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இதை வந்து பாருங்கள். வண்டி ரொம்ப சூப்பராகவே இருக்குது. ஒரு நல்ல ரேட்டுக்கே நெகோஷியபிள் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு லோன் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மூன்றரை லட்சம் வரையும் நாங்கள் வந்து உங்களுக்கு பேங்க் சைட்லேயே லோன் பண்ணி கொடுத்துருவோம். நம்மளோட ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னா ஈரோடு பழையபாளையத்தில் தான் லொக்கேட்டாக இருக்குது. நேரில் வாங்க, நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்கலாம்.